ஜெய் ஸ்ரீராம். இங்கே ஒரு 4-5 லட்சம் பேருக்கு மேலே வந்திருக்கிறோம். ஒரு தடவை ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னால் இங்கு இருந்து எழுப்பக்கூடிய ஒலி அயோத்தியில போய் ராமருக்கு எதிரொலிக்கணும். திருப்பி நான் சொல்றேன், சொல்லுங்க பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். இந்த அற்புதமான நல்ல நாளில் ராமன் ராமேஸ்வரத்தில் ஈஸ்வரனை வழிபட்ட இடத்திலிருந்து இந்த நாட்டு மக்களுக்காக எதையும் எதிர்பாராமல் தான் வகித்து வந்த பதவியை துறந்து IPS என்கின்ற பதவியை துறந்து, பொதுவாக யாத்திரை என்றால் கன்னியாகுமரியில் ஆரம்பித்து சென்னையில் முடிவடையும், நெடுஞ்சாலை வழியாக 4 வழிச்சாலையாக முடிவடையும். எல்லா தலைவர்களும் அப்படித்தான் செய்திருக்கிறார்கள். ஆனால் 234 தொகுதிகளிலும் தன்னுடைய காலை பதித்து தாடி வளர்த்து ஒரு சன்னியாசி கோலம் போல இன்று திருப்பூரில் 234 தொகுதி அந்த நடைபயணத்தை முடித்திருக்கிறார் நமது மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். திருப்பூரில் முடித்த இந்த யாத்திரை நிச்சயமாக தமிழகத்தில் ஒரு திருப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். திருப்பூரில் முடிக்கப்பட்ட யாத்திரை தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியுடைய தோழமை கட்சி தலைவர்கள், மூத்த தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், புதிதாக கட்சியில் இணைக்கப்பட்டவர்கள் 5 லட்சத்திற்கும் மேலாக இன்றைக்கு கொளுத்தும் வெயிலையும் கூட கட்டுப்படுத்தாமல் பொருட்படுத்தாமல் தான் சார்ந்த இயக்கத்திற்கு எதையும் எதிர்பாராமல் கொடுக்கின்ற பொறுப்புகளை எல்லாம் சிறமேற்கொண்டு இன்றைக்கு லட்சக்கணக்கான பேர் இந்த அரங்கில் கூடியிருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தியாகத்தினால்தான் இந்த மேடையே உயர்ந்திருக்கிறது. ஒவ்வொரு காவிப்படை தொண்டனுடைய தியாகத்தால் தான் இன்றைக்கு தமிழகமே மிகப்பெரிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தப் போகிறது. உலகத்தின் மிகப்பெரிய ராஜரிஷி உலகத்தில் இருக்கின்ற தலைவர்களில் மிகச்சிறந்த தலைவர்கள், எல்லா தலைவர்களும் போற்றுகின்ற ஒரே தலைவர், இந்திய திருநாட்டின் இரும்பு மனிதர், மாமனிதர், ராஜரிஷி, மிகப்பெரிய சித்தர், வாழுகின்ற மிகப்பெரிய நமதுக்கெல்லாம் தெய்வமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற நமது பாரத பிரதமர் அவர்கள் இன்றைக்கு இந்த நிறைவு விழா நிகழ்ச்சியில் திருப்பத்தை ஏற்படுகின்ற திருப்பூரில் இன்றைக்கு நிறைவு விழா நிகழ்ச்சியில் நமக்கெல்லாம் உரையாற்ற இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்கின்ற காலத்தில் நாமும் வாழ்கின்றோம், அவர்கள் இருக்கின்ற நேரத்தில் நாமும் பொறுப்பில் இருக்கின்றோம். நினைத்து பார்க்கின்ற பொழுது உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறது, நமக்கெல்லாம் பெருமிதமாக இருக்கிறது. அண்ணன் HR அண்ணன் ராஜா அவர்கள் பேசும்போது இங்க குறிப்பிட்டு பேசினார்கள், there is nobody against MODI. MODI க்கு எதிராக நோபடி. இன்னைக்கு இந்தியாவில் ராகுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு கூட்டணியை விட்டு விலகி கொண்டே போய் கொண்டிருக்கிறார்கள். INDA India என்று பெயர் வைத்து இன்னைக்கு யாரும் அந்த கூட்டணியில் சேருவதற்கு கூட முன்வரவில்லை. ஆனால் இங்கே தமிழக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, இன்ற மேடையில் இருக்கின்ற கூட்டணி என்பது இது அசைக்கப்படாத மறுக்கப்படாத உறுதியான கூட்டணியாக இந்த கூட்டணி இருக்கிறது. உங்களை எல்லாம் நம்பித்தான் இந்த கூட்டணி இருக்கிறது. தமிழகத்தில் 1977ஆம் ஆண்டு ஒரு ஆட்சி மாற்றம், காங்கிரஸ் கட்சி தூக்கி எறியப்பட்டது. அதன் பிறகு 1977ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் அரசியலிருந்து தூக்கி எறியப்பட்டது, அப்புறப்படுத்தப்பட்டது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற காலம் வரையிலும் தமிழகத்தில் கலைஞர் கருணாநிதி ஆட்சிக்கு வரவே முடியவில்லை. அதற்கு பிறகு ஏற்பட்ட ஒரு சூழ்நிலை காரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே வந்தது. இப்பவும் கடந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்த மட்டிலும் நமது கூட்டணி சரியாக அமைந்திருக்குமேயானால் ஒரு சில விடுதல்கள், அந்த விடுதல்கள் மட்டும் சேர்த்திருந்தால் இன்றைக்கு திமுக ஆட்சிக்கே வந்திருக்காது. தொடர்ந்து நமது கூட்டணி வெற்றி பெற்றிருக்கும். ஆனால் எல்லாமே ஒரு காரண காரியத்திற்காகத்தான் நடைபெறும். அண்ணன் பொன்னார் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், 25 இடங்களுக்கு மேலாக வெற்றி பெறும் என்று சொன்னார்கள். அவர்கள் மட்டுமல்ல, இன்னைக்கு திமுகவுக்கு ஆலோசகராக இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர், பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு இருக்கின்ற கூட்டணியில் டபுள் டிஜிட்டில் நிச்சயமாக வெற்றி பெறும் என்று சொல்லியிருக்கிறார். யாருக்கு ஆதரவாக இருக்கும் பேச வேண்டுமோ அவர் இன்னைக்கு நமக்கு ஆதரவாக பேசுகிறார் என்று சொன்னால் மக்கள் மனதில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அண்ணாச்சி தாமரை மாநாட்டை மதுரையில் நடத்தினார்கள். CP Radhakrishnan அவர்கள் ஒரு பெரிய பாத யாத்திரை நடத்தினார்கள் என்ற ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய கவர்னர்.
அன்றைக்கு 19% வாக்குகளை பெற்றிருந்தது ஒரு தேர்தலில், அண்ணன் பொன்னார் மாநில தலைவராக இருக்கின்ற பொழுது. ஆனால் இன்றைக்கு பத்திரிகையுடைய கருத்து கணிப்புகள், ஊடகங்கள் என்ன தெரியுமா சொல்கிறது? இன்றைக்கு தமிழகத்தில் 30% பாரதிய ஜனதா கட்சி சதவீதம் மக்கள் மத்தியில் இன்னைக்கு போயிருக்கிறது. 30% வாக்குகளை பெறும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படியானால் சராசரியாக ஒரு பாராளுமன்றத்தில் 15 லட்சம் வாக்குகள் இருக்கிறது. 70% வாக்குகள் என்று சொன்னாலும் அதில் 11 லட்சம் வாக்குகள் பதிவாகும். 11 லட்சம் வாக்குகள் பதிவானால் இன்றைக்கு மும்முனை போட்டி திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் நம்முடைய கூட்டணி, பிறகு அண்ணா திராவிட கழகம், பிறகு நான் தமிழர் கட்சி. ஆக இப்படியாக வாக்குகளை பிரித்து பார்க்கின்ற பொழுது 4 லட்சம் ஓட்டு வாங்கினாலே நிச்சயமா நாம் உறுதியாக வெற்றி பெறுவோம் பாரதிய ஜனதா கட்சி. அப்படியானால் 30% என்று சொன்னால் 30 தொகுதிகளையும் தாண்டி பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக பாராளுமன்றத்தில் நிச்சயமாக பெரும்பான்மை இடங்களை தமிழகத்தில் பிடிக்கும். நரேந்திர MODI அவர்கள் குறிப்பிட்டு பேசியதை போல 400 தொகுதிகள் என்று சொன்னால் அதில் 40இல் 30 தமிழகத்தில் இருக்கும் இருக்கும் என்பதை எடுத்து காட்டுகின்ற கூட்டமாக நீங்கள் ஒவ்வொருவரும் சிறப்பான முறையில் பணியாற்ற வேண்டும் வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வதோடு, பாரத பிரதமர் நரேந்திர MODI அவர்கள் நேற்றைய தினம் 13,000 கோடி ரூபாய்க்கு தமிழகத்தில் திட்டங்கள் ரயில்வேயில், ஆக 7-8 வந்தே பாரத் ரயில்கள் சென்னையிலிருந்தும் திருநெல்வேலியிலிருந்தும் வந்தே பாரத் ரயில்கள், துரித ரயில்கள் எல்லாம் காசிக்கும், காசியிலே தமிழ்ச்சங்கம், குஜராத்திலே தமிழ்ச்சங்கம். பாரத பிரதமர் அவர்கள் அயோத்திக்கு போனாலும் சரி, ஐநா சபைக்கு போனாலும் சரி, தமிழுக்காக மிகப்பெரிய பெருமையை நிலைநாட்டியவர். அப்படிப்பட்ட மாபெரும் தலைவர் நமது இந்த மண்ணிற்கு, இந்த கொங்கு மண்டலத்தில் வருகிறார். கொங்கு மண்டலம் என்று சொன்னால் அது மரியாதைக்கான பூமி. திருநெல்வேலிக்கு வந்தால் நாங்கள்லாம் செல்லமா ஏலா எப்போ வந்தா அப்படின்னு கூப்பிடுவோம். ஆனால் கொங்கு மண்டலத்துக்கு வந்தா ஏனுங்க, எப்பங்க வந்தீங்க, சாப்பிட்டீங்களா, என்ன கண்ணு சோமா இருக்கீங்களா, இப்படி ஒரு மரியாதைக்கு பெயர் போன ஊர் தான் இந்த கொங்கு மண்டலம். இந்த கொங்கு மண்டலத்தில் இன்றைக்கு ஏற்படுகிற எழுச்சி நாளைக்கு திருநெல்வேலியிலும் ஏற்படும், தென்பாண்டி மண்டலத்திலும் ஏற்படும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்பட்டை தருவதற்காக நீங்கள் ஒவ்வொருவரும் அயராது பணியாற்ற வேண்டும், பணியாற்ற வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.